ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். ஆப்ப மாவு அரைச்சி வச்சுருக்கேன், நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ வெயில் இருந்தனால டக்குன்னு மாவு சீக்கிரமாகவே புளிச்சிருது. ஒரு சிட்டிகை சோடா மாவு சேர்த்து ஆப்பம் ஊற்றும் போது நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். உருளைக்கிழங்கு கடலைக்கறி நல்ல காம்பினேஷனாக இருக்கும் இந்த ஆப்பத்துக்கு. சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் நல்லாயிருக்கும். குருமா மாதிரி இருக்கிறதெல்லாம் ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் காலையில் நேரத்தில் தேங்காய் பால் ஆப்பம் வச்சு சாப்பிட்டா அந்த வயிற்று புண்ணு குடல் புண்ணுலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுங்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இருந்தாலும் ஆப்பத்துக்கு தேங்காய் பாலை விட எங்களுக்கு காரசாரமான குருமா வந்து எங்களுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். என் பொண்ணு பேசுகிறமா கேளுங்க.
எங்கள் வீட்டில் வந்து ஆப்பம் விசஸ் இந்த கடலைக்கறி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே இந்த ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு அதை விட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபேவரட் டிஷ்னால் இதுதான் சொல்லுவேன் நான்.
காலையில் ரெண்டு ஆப்பம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா கும்முன்னு வயிறு ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப்பம் ஊற்றி இப்படி சுற்றுறோம் பார்த்தீங்களா, அது நல்லா ஜாலியாக இருக்கும் சுற்றுறதுக்கு. அதில் தோசை எல்லாம் கூட நம்ம எண்ணெய் தேவைப்படும். ஆப்பத்துக்கு நமக்கு எண்ணெயே தேவைப்படாது, உளுந்தும் அந்தளவுக்கு தேவைப்படாது. கொஞ்சம் பச்சரிசி தேங்காய் கொஞ்சம் சாதம் இருந்தாலே போதும், நல்ல ஆப்பம் சூப்பராக கிடைக்கும். ஆப்பம் சாப்பிட்றதுக்காகவே நிறைய பேர் ஹோட்டலுக்குலாம் போவாங்க. ஆப்பம் செய்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயங்க, டக்குன்னு நம்மளே செஞ்சிடலாம். சூப்பராக ஊற்றி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஜெல்லி செய்யலான்னு ஆரம்பித்தோம். எப்பயுமே அவசரமாக செஞ்சால் அது சரியாகவே வராது. அதுவும் பசங்களை வச்சுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யவே கூடாதுன்னு நினச்சிருக்கேன். கொஞ்சம் கடல் பாசி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தர்பீஸ் பழத்தை கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து தண்ணி ஊற்றாமல் மிக்சி ஜாரில் ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த அகர அகர கட் பண்ணதில் இந்த ஜூஸையும் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா சாஃப்டாக ஊறட்டும். அது எப்படி கவர் மாதிரி இருக்குது. நல்லா ஊறின பிறகு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இந்த ஜெல்லி மாதிரி நம்ம ஊற்றி எடுக்க வேண்டியதுதாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாலே நமக்கு அந்த கவர் மாதிரி இருக்குது கடல் பாசி வந்து நல்லா கரைஞ்சிரும். கடையில் வந்து சின்ன சின்னதாக அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இந்த ஜெல்லி விற்கும். பசங்க கப்பில் வாங்கி சாப்பிடுவாங்க இல்லையா, அதில் கெமிக்கல் சேர்ப்பாங்க கலர் கலராக. ஆனால் இது வந்து நமக்கு ஃபுட் அந்த பழத்தோடையே நேச்சுரல் கலரே நமக்கு நல்லா ரெட் கலரில் வந்திருக்கு. எந்த பழம் சேர்க்குறோமோ நமக்கு அந்த கலர் வந்துடும். அதனால் நமக்கு வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம் ஹெல்த்தியான ஜெல்லி. எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். நல்லா தான் இருக்குது டேஸ்ட் எல்லாமே. இருந்தாலும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஆனால் என் பசங்க ஒரு ரெண்டு மணி நேரம் தான் வைக்க முடிஞ்சுது. அவங்களால பொறுக்க முடிஞ்சுது, அதுக்கு மேலே பொறுக்க முடியல. கொஞ்சம் சூடு ஆறட்டும், நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கம்பல்சரி அஞ்சு மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா இந்த ஜெல்லி பர்ஃபெக்டாக சூப்பராக கிடைக்கும். நாங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் கூட ஆகலை, ஒன் ஹவர்லேயே எடுத்துட்டோம். அதனால் கொஞ்சம் அந்த கட்டியாக வரலை. ஆனால் டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு சைடு மட்டும் தண்ணியாக போச்சு.
வாட்டர்மெலன் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் அந்த செட் மட்டும் ஆகலை. பாருங்கள் எப்படி தாமரை மாதிரி அதுவே வருதுன்ட்டு நாங்கள் கட் பண்ணாமல். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் செட் ஆகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். நீங்கள் இது மாதிரி ஃபைவ் ஹவர்ஸ் வச்சுக்கிங்கன்னா நம்மளோட க்யூட்டான ஜெல்லி ரெடி ஆகிடும்.
நீங்களே வீட்டிலேயே இனிமேல் செஞ்சு சாப்பிடலாம். மத்தியானம் வந்து நல்ல சூப்பரான சமையல், அப்பளம் உருளைக்கிழங்கு வறுவல், கேரட், பீட்ரூட், முட்டை போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். முள்ளங்கி சாம்பார், இந்த வெயிலுக்கு முள்ளங்கி சாம்பார் நல்லா குளு குளுன்னு இருக்கும். கொஞ்சம் தயிர் தாளித்து வச்சுருக்கேன். சூடான சாதம், கொஞ்சமாக நைட்டு சாதம் இருந்து அதையுமே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். வெயிலுக்கு நிறைய முடிஞ்சாலும் டெய்லி ஒரு நீர் காய்கறிகளாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி ஒரு தூக்கம். அப்புறம் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆனால் என் பசங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு பசி வந்துடும். அதுக்கு வாழைப்பழம் மில்க் ஷேக் தான் பண்ணி கொடுத்தேன். எங்கள் வீட்டில் இதுவுமே ஃபேவரட் தான் என் பசங்களுக்கு. ஒரு அஞ்சாறு வாழைப்பழத்தை, பழம் நிறைய வாங்கிட்டேன் போல், ஒரு அஞ்சாறு பழத்தை உரித்து போட்டு ஒரு பாக்கெட் பிஸ்கெட், கொஞ்சம் பாலையும் ஊற்றி, இப்போ வெயிலில் காஃபி டீக்கு பதில் இந்த மாதிரி குடிங்க. நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு வேணாலும் குடித்தாலும் சில்லுன்னு சூப்பராக இருக்கும். நைட்டுக்கு கோதுமை நூடுல்ஸ்.
இப்போ நான் அந்த நூடுல்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த வாழைப்பழ ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் குடிச்சாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். நைட்டு டின்னர் கூட அதை எடுத்துக்கலாம் நீங்கள்.
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வாழைப்பழத்தை, ஒரு வாழைப்பழம் ரெண்டு பழம் தான் சாப்பிட முடியும். நீங்கள் ஜூஸானால் ஒரு நாலஞ்சு வாழைப்பழத்தை கூட நிறைய இருக்க டைம்லலாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஜூஸாக அடித்து குடிச்சிருங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஃப்ரூட் ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய எடுத்துட்டால் கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால நிறைய சாப்பாடு எடுக்கல, அதுக்கு பதில் நிறைய பழங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம்.